வணக்கம். ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பழமொழிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எதை பற்றிய பழமொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரம் தொடர்பான 10 பழமொழிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். வருமுன் காப்பதே நலம். அவசர சோறு ஆபத்து. சுத்தம் இருந்தால் சுகம் உண்டு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வைத்தியருக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு. குப்பைகளை அள்ளுபவன் குப்பைக்காரன் அல்ல, குப்பைகளை போடுகிறவன்தான் குப்பைக்காரன். தீங்குகளின் உறைவிடம் சோம்பல். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. சுத்தம் சோறு போடும். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.